சாப்பிட்டாச்சு, வாங்க டீ குடிக்கலாம். தூங்கணும் வினோத் பிரதர், நீங்க தூங்கலையா? சுத்தி வலம் வரீங்களா? ஏன்டா அதை வர்ற ஏதாவது திட்டிட்டு வேண்டாம். நான் பேட் கமெண்ட் போற கமநாட்டி போடா அந்த பக்கம். சோமாரி நான்சென்ஸ்.
இரு காட்டுறேன்.
ம் உடுக்கா உந்தி உடுக்கா உந்தி. ஆ தம் டேடிமா தம்பி ஹாய் மாமான்னு சொல்லியிருக்காரு பாரு.
யாரு? நேம் சொ
இதோ இங்க பேட் கமெண்ட் ஒழிக்கும் சங்கம்னு ஒரு தம்பி வருவார்ல.
ஓ அவரா?
ஆ
ஹாய் ஹாய் பிரதர், நல்லா இருக்கீங்களா? மீனா.
அண்ணா தோசை ஒரே தலைவலி அண்ணா.
ஐயையோ! வாம்மா இங்க டீ தரேம்மா. டீ போட்டு வச்சிருக்கேம்மா வாம்மா.
ஆமா மனோஜ்.
அண்ணன் வீடு இருக்கும்மா வாம்மா நீ.
ஆ ஷாச்சான். புரியல பிரதர். வெற்றியின் ரகசியம் பிரதர் என்ன சொல்றீங்க? டீ வேணாங்க அண்ணா, பிரியாணி சாப்பிட்டேன். ஜான் வந்து பிரியாணி சாப்பிடலாம், டீ வேண்டாம். ஆமா சிஸ்டர் தூங்கல. ப்ரோ எங்களுக்கு டீ எல்லாருக்குமே இருக்கு, வாங்க குடிக்கலாம்.
எல்லாருக்குமே தான்.
சாப்பிட்டியா மாமான்னு கேட்கிறார் தம்பி.
சாப்பிட்டேன், சாப்பிட்டேன்.
வாங்க டீ குடிக்கலாம். மாமா எவ்வளோ அழகா இருக்காரு பாருங்க.
அது கிண்டல் பண்ணது நீங்க.
ஏ பி சீரியஸ். ஏ ஏன்
நான் அந்த மாரி ஹேர் ஸ்டைல் அந்த மாரி வெட்டிட்டேனா, அது ஒரு மாரி விகாரமா இருக்கு. பார்க்க முடியல.
விக்கிற బాగా ఉంది ఏమాట చెప్తావు? எங்க மாம்சுக்கு டீ கு- யாதீஷ் வித்தியாசமா இருக்கு பேரு. குட் மார்னிங்க. போடா டேய் போடா, உங்க அம்மா கிட்ட போடா. எதுனாலும் உங்க அம்மா கிட்ட போய் பேசுங்கடா போங்கடா. பெத்து ரோட்ல தெருத்தி விட்டுருக்காங்கல்ல, போய் தொலைங்கடா அந்த பக்கம். பண்ணாட பண்ணாதீங்களா. ஏய் என்ன ஜென்மங்கடா டேய்.
எங்க பிரியா ஆள காணோம். ராம் வரல.
தெரியல.
அப்புறம் யாரு? நெறைய பேர் ஆளையே காணுமே.
இவங்க டைம் அவுட் கொடுக்கவே எல்லாருக்கும் நேரம் சரியா இருக்கு.
மீ மீனாவுக்கு மீனாவுக்கு ஸ்பேனர் குடுத்துரு.
படுபாவிங்க நாதாரிக்கு பிறந்த புறம்போக்குங்க.
மீனா இருக்கியாம்மா உள்ள?
ம், என்னதான் பண்றது இதுங்களை ஒழிச்சு கட்டுறதுக்குன்னு புரியல.
அதான் மீனாவுக்கு ஸ்பேனர் குடுத்துரு.
நான் திட்டு இச்சை இது பட்டால ரெண்டு சைஸ்ல வந்துக்கா. லைட்டா கொட்டு. ஆ லைட்டு. ஆ கரெக்ட். ஹாய். பேட் கமெண்ட் போறதால என்னடா உங்களுக்கு வருது? ஏன்டா உயிரை எடுக்கிறீங்க நடு நடுவுல வந்து? படிக்காதீங்க, தள்ளி விடுங்க. தள்ளி தான் விட முயற்சி பண்றேன்.
ஆர்த்திமா கன் கண்ட்ரோல்.
சரக்கு போட்டு வராங்க அக்கா. சசி இதே தான் வராங்க. பட்ட பகல்லையும் வரானுங்க கம்மநாட்டிங்க. நைட்டு தான் இல்லை, பகல்லையும் வரானுங்க. உயிரை எடுக்கிறானுங்க.
ஜான்.
யுவா அங்கிள், என்ன அங்கிள் உங்களுக்கு பிரச்சனை? ஹாய் சொல்லுங்க. ஹாய். நண்பர் ஒருத்தர் உங்கள் ஹாய் பண்ண சொன்னார். பண்ணி Okay okay brother, okay, thank you. வெற்றி ரகசியம். என் அனைத்து சொந்தங்களுக்கும் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். அனைவரும் நம் அக்காவிற்கு கிடைத்த ஒரு தவறான எண்ணம் வராமல் கமெண்ட் பண்ணி
ஆர்த்தி வெக்கம் இல்லாதவனுங்களா?
என்ன பண்ணாலும் கேட்க மாட்டோம். <laughs> வெக்கமும் இல்ல, மானமும் இல்ல, ஈனமும் இல்ல. Please good. Yuva uncle, ஒன்றும் பிரச்சனை இல்லை டாடி.
ம்.
இடி கொட்டு டாடி.
சரிம்மா.
ఐదు నిమిషాలు అది టైం కొట్టు.
ఎవరికి?
లేదు, హైలైట్స్.
ஓ!
కొట్టేస్తే ஏன்டா அரகுற தற்கூறீங்களா? அப்புறம் எதாவது கேட்டுருவேன்டா உன்னை பேமானி. ஆமாண்டா புறம்போக்கு.
நாங்களா Dubai main road.
Dubai main road, Dubai குறுக்கு சந்து, துபாய். ஹாய் தமிழ். டீ குடிங்க. ரொம்ப சூடா இருக்கு அசோக், ஆறணும்ல. நான் இவ்வளோ சூடா குடிக்க மாட்டேன். ஆமா ஆர்த்தி, எவ்வளோ வெறுப்பேத்துறானுங்க பாரு. ட்ரை பண்றேன் மீனா, ட்ரை பண்றேன். ஏன் மனோ, என்ன பிரச்சனை மனோ, சொல்லுங்க. Thank you so much தம்பி, தேங்க்யூப்பா. தூக்கம் வருது, தூங்குவோம்ப்பா. என்ன தூங்க வைக்க நீங்க ஏன் போய் ஒரு முயற்சி பண்றீங்க?